யோபு இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம். யோபு இன்னும் தொடர்ந்து பேசிய உரை. காண்பேனா முன்னைய திங்கள்களை, கடவுள் என்னை கண்காணித்த நாட்களை? அப்போது அவர் விளக்கு என் தலைமீது ஒளி வீசிற்று. அவரது ஒளியால் இருளில் நான் நடந்தேன். அப்போது என் இளமையின் நாட்களில் நான் இருந்தேன். கடவுளின் கருணை என் குடிசை மீது இருந்தது. அன்று வல்லவர் என்னோடு இருந்தார். என் மக்கள் என்னை சூழ்ந்திருந்தனர். அப்போது என் காலடிகள் நெய்யில் குளித்தன. பாறையிலிருந்து எனக்கு எண்ணெய் ஆறாய் பாய்ந்தது. நகர வாயிலுக்கு நான் செல்கையிலும் பொது மன்றத்தில் என் இருக்கையில் அமர்கையிலும் என்னை கண்டதும் இளைஞர் ஒதுங்கிக் கொள்வர். முதிர்ந்த வயதினர் எழுந்து நிற்பர். உயர்குடி மக்கள் தம் பேச்சை நிறுத்துவர். கைகட்டி வாய்ப்பொத்தி வாளாவிருப்பர். தலைவர் தம் குரல் அடங்கிப்போம். அவர் நா அன்னத்தோடு ஒட்டி கொள்ளும். என்னை கேட்ட செவி என்னை வாழ்த்தியது. என்னை பார்த்த கண் எனக்கு சான்று பகர்ந்தது. ஏனெனில் கதறிய ஏழைகளை நான் காப்பாற்றினேன். தந்தை இல்லார்க்கு உதவினேன். அழிய இருந்தோர் எனக்கு ஆசி வழங்கினர். கைம்பெண்டிர் தம் உள்ளத்தை களிப்பால் பாடச் செய்தேன். அறத்தை அணிந்தேன், அது என் ஆடையாயிற்று. நீதி எனக்கு மேலாடையும் பாகையும் ஆயிற்று. பார்வையற்றோருக்கு கண் ஆனேன். கால் ஊனமுற்றோருக்கு கால் ஆனேன். ஏழைகளுக்கு நான் தந்தையாக இருந்தேன். அறிமுகமற்றோரின் வழக்குகளுக்காக வாதிட்டேன். கொடியவரின் பற்களை உடைத்தேன். அவரின் பற்களுக்கு இரையானவரை விடுவித்தேன். நான் எண்ணினேன், மணல் மணியைப் போல் நிறைந்த நாள் உடையவனாய் என் இல்லத்தில் சாவேன். என் வேர் நீர்வரை ஓடிப் பரவும். இரவெல்லாம் என் கிளையில் பனி இறங்கும். என் புகழ் என்றும் ஓங்கும். என் வில் வளைதிறன் கொண்டது. எனக்கு செவி கொடுக்க மக்கள் காத்திருந்தனர். என் அறிவுரைக்காக அமைதி காத்தனர். என் சொல்லுக்கு மறுசொல் அவர்கள் கூறவில்லை. என் மொழிகள் அவர்களில் தங்கின.
மழைக்கென அவர்கள் எனக்காய் காத்திருந்தனர். மாரிக்கென தங்கள் வாயை திறந்தனர். நம்பிக்கை இழந்தோரை என் புன்முறுவல் தேற்றியது. என் முகப்பொலிவு உரமூட்டியது. நானே அவர்களுக்கு வழியை காட்டினேன். தலைவனாய் திகழ்ந்தேன். வீரர் நடுவே வேந்தனைப் போல் வாழ்ந்தேன். அழுகின்றவருக்கு ஆறுதல் அளிப்பவன் போல் இருந்தேன்.